வணக்கம். இன்னைக்கு நம்ம வட்டத்தின் சுற்றளவு கண்டுபிடிக்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இங்கே கொடுத்துருக்கிற கணக்கு என்னன்னு நான் வாசிக்கிறேன், கவனிங்க. ஒரு விவசாயி நானூற்று இருபது மீட்டர் ஆரமுடைய வட்ட வடிவில் அமைந்திருக்கும் கோழி பண்ணையை சுற்றி முள்வேலி அமைக்க விரும்புகிறார். முள்வேலி அமைக்க ஒரு மீட்டருக்கு ரூபாய் பனிரெண்டு செலவாகும். அவரிடம் உள்ளது ரூபாய் முப்பதாயிரம். அப்ப முள்வேலி அமைக்க மொத்தம் எவ்வளவு தேவைப்படுகிறது, அதுதான் கணக்கு. இங்க நம்ம என்ன சொல்லியிருக்காங்க, பைக்கு வே வேல்யூ கொடுத்துட்டாங்க. பை ஈக்குவல் டு இருபத்தி ரெண்டு பை ஏழு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம முதல்ல வட்டத்தின் சுற்றளவு கண்டுபிடிக்கணும். சுற்றளவை நம்ம என்னன்னு சொல்லுவோம், சர்க்கம்ஃபரன்ஸ் சொல்லுவோம் இல்லையா? அப்ப வட்டத்தின் சுற்றளவு C equal to two pi R. R எவ்வளவு கொடுத்துருக்காங்க நமக்கு? வட்டத்தினுடைய ஆரம் நானூற்று இருபது மீட்டர் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. அதனால ஆர் ஈக்குவல் டு நானூத்தி இருபது மீட்டர். நம்ம இப்ப என்ன கண்டுபிடிக்க போறோம்? சுற்றளவு. சுற்றளவுக்கான வாய்ப்பாடு என்ன? Two pi R. Two pi R எவ்வளவு அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போறோம். அந்த டூ அப்படியே போட்டுட்டோம். பையோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? இருபத்தி ரெண்டு பை ஏழுங்கிறத நம்ம கொடுத்துட்டாங்க. ஆரம் கொடுக்கணும், எழுதணும். ஆரம் எவ்வளவு? நானூற்றி இருபது மீட்டர். இப்போ நம்ம இந்த நானூற்றி இருபதை ஏழால டிவைட் பண்றோம். One seven are seven, six seven are forty two. இந்த நானூற்றி இருபது இருக்க இந்த ஜீரோவை தூக்கி இங்கேயும் போட்டுக்கிறோம். சரியா? அப்ப சிக்ஸ்டி கிடைக்குது. இந்த two into twenty two into sixty இதை மல்டிப்ளை பண்றோம். இப்போ two into twenty two forty four நமக்கு தெரியும். So forty four into sixty multiply பண்ணால் எவ்வளோ கிடைக்குது? ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது மீட்டர் கிடைக்குது. ஒரு மீட்டருக்கு ஆகும் செலவு எவ்வளவு சொன்னோம்? ரூபாய் பனிரெண்டு. அப்படின்னா நமக்கு எத்தனை மீட்டர் சுற்றளவு கிடைச்சிருக்கு? வட்டத்தின் சுற்றளவு, இதுதான் சுற்றளவு சி, ரெண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பது மீட்டர் கிடைக்குது. அப்ப ரெண்டாயிரத்தி அறுநூத்தி மீ நாற்பது மீட்டருக்கு ஆகக்கூடிய செலவு என்ன? அதை என்ன செய்யணும்? ரெண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பது மீட்டர் இன்ட்டு பன்னிரெண்டால மல்டிப்ளை பண்றோம். பண்ணுங்க பார்ப்போம். Two zero zero, two four are eight, two six are twelve, two one, remainder one வச்சுக்கணும். Two two are four, four plus one five. திரும்ப ஒன்னால மல்டிப்ளை பண்ணால் அதே தான் கிடைக்கும். One zero zero one four four one six one two are two. இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணாதான் ஜீரோ எயிட் சிக்ஸ் லெவனுக்கு ஒன் டூ. அப்போ ரெண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பது மீட்டருக்கு ஆகக்கூடிய செலவு எவ்வளோன்னா முப்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாய். விவசாயிக்கிட்ட ஆல்ரெடி கையிருப்பு எவ்வளவு இருக்கு? முப்பதாயிரம் தான் இருக்குது. அப்ப அந்த முப்பதாயிரத்தை இதை சப்ராக்ட் பண்ணுங்க. சப்ராக்ட் பண்ணா மீதி எவ்வளவு கிடைக்குது? ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாய். அப்ப மேலும் தேவைப்படக்கூடிய தொகை எவ்வளவு? ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாய். இவ்வளவுதான். இப்ப இது சுற்றளவு கண்டுபிடிச்சு பார்த்தோம். அதுல வேலி அமைக்கக்கூடிய செலவை பார்த்தோம்.